Hi friends, welcome to Seba Herbs. இந்த சீசனுங்க நல்ல குளிர், மழை அப்பப்போ பேஞ்சிக்கிட்டே நம்ம உணவு காட்டில் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது எலுமிச்சை மரம். அதில் ரெண்டு மரம் வந்து நல்லா பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த எலுமிச்சை மரம்லாம் நான் விதையிலேருந்து தான் உருவாக்குனேன். ஆறு வருஷம் ஆச்சு இது பழங்கள் கொடுக்குறதுக்கு. இன்றைக்கி ஒரு நாள் நல்லா பழங்களையெல்லாம் உலுப்பி விட்டு ஒரு கூடை நிறையா பழம் பறிச்சேங்க. இந்த சீசனுக்கு நம்ம மரங்களில் விளைச்சல் அதிகமாக இருக்குது. ஆனால் கடைகளில் விலை ரொம்ப மலிவாக தான் கிடைக்கிது எலுமிச்சம்பழம். நம்ம தோட்டத்தில் கடந்த அஞ்சு வருஷமாகவே நாங்கள் இயற்கை வேளாண் முறையை தான் பின்பற்றிக்கிட்டு வர்றோம். இந்த எலுமிச்சை மரத்துக்கு தேமோர் கரைசல் மட்டும்தான் கொடுத்தோம். அந்த பூ பூக்கிற தருணத்தில் பூக்கள் பிஞ்சுகள் உதிராமல் இருக்குன்றதுக்காக தேமோர் கரைசல் எப்படி செய்யணும்னு வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த முறை நல்ல பழங்கள் பழுத்துருந்துச்சு. அதனால தான் இந்த பழத்தை வந்து மழை காலத்தில் யூஸ் பண்ணுறத விட வெயில் காலத்துக்கு தான் நமக்கு எலுமிச்சம்பழம் அதிகம் தேவைப்படும். ஸோ ஆறு மாதம் இதை எப்படி நம்ம பதப்படுத்தி வைக்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்த எலுமிச்சம்பழங்களை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி கழுவி எடுத்துக்கிட்டேன். நல்லா பழுத்த பழங்களாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஜூஸ் நல்லா நிறையா ஜூஸ் கிடைக்கும். ஸோ பழுத்த பழங்களை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை எலுமிச்சம்பழம் பதப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பழங்களையும் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச எல்லா பழங்களையும் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பிழிஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த சாறை கண்டிப்பாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தோட விதைகள் இருந்துச்சுன்னா சாறு கசந்து போயிடும். ஸோ அந்த விதைகளை கண்டிப்பாக நீக்கிடணும். அதனால ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். விதைகள் இல்லாமல் சாறை வடித்து வச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு ப்ரிசர்வ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஐஸ் க்யூப் ஆகாது. உப்போ ஜீனியோ போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சோம்னா அது வந்து ஐஸ் க்யூபாக மாறாதுங்க, வெறும் லிக்யூடாக தான் இருக்கும். நமக்கு ஐஸ் க்யூபாக வேணும்னா நீங்கள் உப்பு ஜீனி எதுவுமே கலக்க தேவையில்ல. இல்லை எனக்கு லிக்யூடாகவே இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா உப்பு கலந்து நீங்கள் பதப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ வெறும் நான் பிளெயின் ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்ததை ஐஸ் க்யூப் ஆக்குறதுக்காக ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் க்யூப் மோல்டில் ஊற்றி வச்சுட்டேன்.
இந்த மீதி இருக்க எலுமிச்சம்பழ தோலை நம்ம பயோ என்சைம் செய்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒன்று பயோ என்சைம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா தண்ணியில் ஊற போட்டு செடிகளுக்கு ஊற்றினோம்னாலும் நல்லா பூக்கள் பூக்கும். அதுக்கப்புறம் பாதி எலுமிச்சம்பழத்தை உப்பு போட்டு கட் பண்ணி கலந்து ஊறுகாய் செய்கிறதுக்காக அதை கலந்து வச்சாச்சு. இப்போ லெமன் ஜூஸ் எல்லாமே நல்லா ஐஸ் க்யூபாக மாறிடுச்சு. ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் அதை அன்மோல்ட் பண்ணி தனியாக ஐஸ் க்யூபெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இந்த ஐஸ் க்யூப்பை நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே கெட்டு போகாது. ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதில் உப்பு போட்டு தான் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த லெமன்லேயே அதிகமான புளிப்புத்தன்மை இருக்கனால இந்த இது எதுவுமே ஆகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்ணாடி பாட்டிலில் மட்டும் போட்டு அடைச்சி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கணும். தேவையான போது எடுத்து ஜூஸோ இல்லை எலுமிச்சம்பழ சாதமோ செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஐஸ் க்யூபை யூஸ் பண்ணி ஜூஸ் போடலாம். ஒரு கிளாஸில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு கிளாஸில் சங்குப்பூ ஜூஸ் போடுறதுக்காக சங்குப்பூவோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இனிப்புக்காக இதில் வந்து சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா தேனும் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுகர் கரையிற அளவு கலந்து விட்டுட்டு அடுத்து ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஐஸ் க்யூப்பை போட்டோன்னே தனியாக அந்த சங்குப்பூ ஜூஸோட கலரே சேஞ்ச் ஆகும். ப்ளூ கலரில் இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வயலட் கலர், பர்பிள் கலர் மாதிரி மாறிடும். அந்த கலர் பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி குடிப்பாங்க. இந்த சங்குப்பூ ஜூஸ் உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இன்ஸ்டண்ட்டாக உடனே ஜூஸ் போடுறதுக்கு இந்த க்யூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு தண்ணியை எடுத்தோடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறோம், ஒரு க்யூபை போடுறோம், ஜீனி இல்லை தேன் கலந்தோடனே குடிச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சு வெயில் காலத்தில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்பை தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப கண்டிப்பாக பாட்டிலை க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சங்குப்பூ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.